பிப்ரவரி 13ஆம் தேதி. இப்போதெல்லாம் சஜித் பிரேமதாச பேசும் கருத்துக்களை பார்க்கும்போது பேசுவது உண்மையில் சஜித் தானா அல்லது ஞானசார தேரர் என்று குழம்பி போகும் அளவுக்கு அபத்தமாக இருக்கிறது. பௌத்த தேரர்கள் ஏதாவது அசம்பாவிதத்தில் ஈடுபட்டால் அவர்களை போய் சிறையில் அடைத்து பௌத்த மதத்தை அபகீர்த்திக்குள்ளாக்காமல் ஜனாதிபதி தலைமையில் ஒரு கவுன்சில் போன்ற ஒன்றை அமைத்து தீர்த்து வைக்க வேண்டும் என்கிறார் சஜித். இப்பேற்பட்ட வார்த்தைகள் என்று யோசித்து பாருங்கள். உண்மையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக தமிழ் முஸ்லிம் சிறுபான்மை கட்சி தலைவர்கள் எல்லாம் பாடுபட்டு ஓய்ந்தார்கள். அப்போதெல்லாம் மிகவும் நிதானமாக அடக்கி வாசித்த சஜித் இப்போது தன் உண்மையான சுயரூபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் இக்கட்டான நிலையில் இருக்கும் போதுதான் அவனது உண்மையான சுயரூபம் வெளிப்படும் என்பார்கள். இன்று அரசியல் அரங்கில் பட்டு சொதப்பலான ஆட்டம் ஒன்றை ஆடிக்கொண்டிருக்கும் சஜித் பிரேமதாசவும் வேறு வழியின்றி இலங்கைக்கே உரித்தான ஆட்சியை பிடிக்கும் கோஷங்களான சிங்கள பௌத்தம், நாடு, மதம் என்று புலம்ப ஆரம்பித்திருக்கிறார். அதாவது ராஜபக்ச கூடாரங்களுக்கு உரித்தான இந்த சிந்தனையை சஜித்தும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறார். பௌத்த தேரர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைகள் நடைபெறுகிறது என்றும் அரசியல் சாசனத்தின் மூலம் பௌத்த மதத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் சிறப்பு அந்தஸ்தை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் அதனை புறக்கணித்து நாட்டை மதங்களற்ற ஒரு நாடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதாகவும் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் எல்லாமே பௌத்த மத அடையாளங்களையும் கலாச்சார பாரம்பரியங்களையும் புறக்கணிக்கும் விதமாக அமைந்திருப்பதாகவும் திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார் சஜித் பிரேமதாச. உண்மையில் ஸ்பேர் பார்ட்ஸ் போல எப்போதும் சஜித்தோடு ஒட்டி கொண்டிருக்கும் சிறுபான்மை கட்சிகள் எல்லாம் சஜித்தின் உண்மையான முகம் இதுதான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர் தப்பி தவறி ஜனாதிபதியாகி இருந்தால் மற்றொரு வித யுகம்தான் ஏற்பட்டிருக்கும். இது மிகையான கருத்து அல்ல. அனைவருக்கும் சமநீதி வேண்டும் என்று நாம் அரசையே விமர்சனம் செய்யும் போது தவறு செய்யும் பௌத்த பிக்குகளை தண்டிப்பதால் பௌத்த மதம் அபகீர்த்திக்குள்ளாகும் என்று சொல்லும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும் நாட்டில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சஜித் பிரேமதாசவிடமிருந்தும் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளிடமிருந்தும் இப்படியான வார்த்தை பிரயோகங்களை இனி எதிர்பார்க்கலாம் என்ற போதிலும் இதற்கெல்லாம் ஆதார புள்ளியாக அமைந்தது என்னவென்றால் பலாங்கொட கசப்ப தேரருடன் 4 பிக்குகள் உட்பட 10 பேர் கைதாகி ஒரு மாதத்துக்கு மேல் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட விவகாரம். திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் குளிர்பான கடையை அல்லது ஜூஸ் பாரை அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் எடுத்த நடவடிக்கையில் முட்டுக்கட்டை ஏற்படுத்தும் நோக்கில் புத்தர் சிலை ஒன்றை கொண்டு வந்து வைத்து பூதாகரமாக்கிய விடயத்தை நாம் அக்குவேர் ஆணிவேராக உங்களுடன் பல தடவை அலசியிருக்கிறோம்.
திருகோணமலை மண்ணுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத பலாங்கொட கசப்ப தேரர் பௌத்தத்தையும் இனத்தையும் காப்பாற்றப் போவதாக கோஷத்துடன் வந்து ஆஜராகி ஏற்படுத்திய கலைபரம்தான் இது. பகிரங்க பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டிருந்த கசப்ப தேரர் உட்பட 10 பேரும் கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருந்தனர். கரையோர பாதுகாப்பு விதிகளில் கைதான ஒருவருக்கு பிணை வழங்க மாவட்ட நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. மேல் நீதிமன்றத்துக்கு எப்போதோ போயிருந்தால் பிணை எடுத்து வீடு போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் கசப்ப தேரரின் சட்டத்தரணிகள் அதை செய்யாமல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போனார்கள். அப்பீல் கோர்ட் தனக்கு சம்பந்தம் இல்லை என்று வழக்கை வீசிவிட்டது. ஏன் இப்படி செய்தார்கள் என்று தெரியவில்லை. கசப்ப தேரரும் கூட்டாளிகளும் வேண்டுமென்றே சிறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார்களா என்று சமூக ஊடகங்களில் பரவலாக கேள்விகள் எழுந்தன. உண்மையில் இந்த கைதை வைத்து ஒரு பெரும் உற்சவம் போலத்தான் காட்சிகள் கூட அரங்கேறின. இவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போதெல்லாம் உதயகம்மன் பில, விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர போன்ற பழுத்த முதிர்ந்த யாராவது ஒருவர் திருகோணமலை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் தவறாது ஆஜரானதை காண முடிந்தது. நாடும் மதமும் அனர்த்தத்தில் இருப்பதாக ஒரு கூட்டம் அழுது புலம்பியது. நீதிமன்றத்துக்கு வந்து போன ஒவ்வொரு தருணத்திலும் கசப்ப தேரர் உள்ளிட்ட கும்பல் பெரும் ஆரவார குரல் எழுப்பியதை பார்க்கவே சகிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. இப்படியான விடயங்களை ஒளிபரப்பும் விஷயத்தில் தங்கப்பதக்கம் வென்றிருக்கும் இலங்கையின் இரண்டு பெரும் இனவாத ஊடகங்களும் போட்டி போட்டுக்கொண்டு தம் இஷ்டத்துக்கு செய்திகளை வெளியிட்டன. இப்படித்தான் இந்த நாடகம் போய்கொண்டிருந்தது. அரசாங்கம் கசப்ப தேரரை சிறையில் அடைத்திருப்பதாக இன்னொரு கூட்டம் சொன்னது. அன்று அப்படி சொன்ன ஆட்கள் பொதுஜன பெரமுனவின் அமரகீர்த்தி அத்துக்கோரளவின் கொலையாளிகளுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனைக்கு தாம் நீதிமன்றத்தின் பாரபட்சமற்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளப் போவதாக அந்தர் பல்டி அடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். இதேவேளை ஒரு தேரர் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதி கசப்ப தேரர் உட்பட குழுவினரை விடுவிக்குமாறு கேட்டிருந்தார். என்ன ஒரு மடத்தனமான வேண்டுகோள் என்று சிந்தித்து பாருங்கள். ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு அளிக்க கோரி அனுப்பும் விண்ணப்பம் போல ஒன்று இது. கசப்ப தேரர் உட்பட குழுவினர் தம் குற்றங்களை எல்லாம் ஒத்துக்கொண்டு குற்றவாளி என்று தம்மை பிரகடனப்படுத்தி தண்டனை பெற்ற பிறகுதான் இப்படி ஒரு கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி கருணையை எதிர்பார்க்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் வேண்டும் என்று செய்தார்களா அல்லது மடத்தனத்தில் இப்படி செய்தார்களா என்றுதான் தெரியவில்லை. எப்படியோ இப்படி ஒரு மாத காலமாக சரியான நீதிமன்றத்துக்கு போகாமல் அலைந்து திரிந்த இவர்கள் கடைசியில் திருகோணமலை மேல் நீதிமன்றத்துக்கு போய் பிணை பெற்று வீடு சென்றனர். இது தொடர்பான வழக்கு தொடர்ந்து நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் கசப்ப தேரரின் கைதை வைத்து நடந்த பிரளயத்தின் எச்சங்கள் இன்னமும் தொடர்கின்றன. இது ஒரு பௌத்த விரோத அரசு என்று சொல்லி கேவலமான அரசியல் செய்ய அனைத்து தரப்புமே முயன்றார்கள். இப்போதும் அதைத்தான் செய்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கசப்ப தேரர் பிரசாரங்களுக்கான ஒரு முதலீடு போலத்தான் தெரிந்தார். கசப்ப தேரரும் இதர பிக்குகளும் வெளியே இருப்பதை விட உள்ளே இருக்கும் போதுதான் அவர்களது வெற்று கோஷங்கள் மேலும் அதிகரித்து சென்றன.
கசப்ப தேரர் விடுதலையாக ஒரு நாள் முன்னதாக மல்வத்த அஸ்கிரிய பீடாதிபதிகளை சந்தித்த Dilith Jayaweera கசப்ப தேரரின் கைது பற்றி புலம்பி தீர்த்திருந்தார். ஆனால் தேரர்களோ நீதிமன்றத்தில் இருக்கும் வழக்கு ஒன்றுக்கு தம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் கரையோர பாதுகாப்பு விதிகளின்படி கடற்கரையோரத்தில் புத்தர் சிலையை வைத்தது தவறு என்றால் அது பௌத்த தேரர் செய்தாலும் தவறுதான் என்றும் முகத்தில் அடித்தாற் போல கூறினார்கள். திலித் ஜயவீரவுக்கு கடைசியில் கண்டிக்கு தம் வாகனத்துக்கு பெட்ரோல் அடித்துக் கொண்டு சென்றதுக்கான அடிப்படை பலன் கூட இல்லாமல் போய்விட்டது. மகாநாயக்க தேரர்கள் திலித்துக்கு கொடுக்கும் நீண்ட பதிலை சிரச டிவி ஒளிபரப்பி இருந்தது. ஆனால் திலித்தின் சொந்த தொலைக்காட்சியில் அதெல்லாம் வரவே இல்லை, இனியும் வரப்போவதும் இல்லை. மகாநாயக்க தேரர்களின் பேச்சுக்கு இருக்கும் மரியாதை பற்றி எல்லோருக்கும் தெரியும். கல்வி மறுசீரமைப்பு விடயத்திலும் இப்படித்தான் நடந்தது. 4 பிரதான பௌத்த பீடங்களில் இருந்தும் கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக ஒரு அறிக்கையை பெற இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் தலைகீழாக நின்று முயன்றார்கள். ஆனால் அது முடியவில்லை. இப்போது கசப்ப விவகாரம் ஒன்றுமில்லாத புஸ்வானமாக முடிந்துவிட்டது. ஆனால் இதை வைத்துக் கொண்டு நகர்த்தி கொண்டு செல்லும் அரசியல் இன்னும் தொடர்கிறது. முருத்தட்டுவே ஆனந்த தேரர் பிப்ரவரி 20ஆம் தேதி சில ஆயிரம் தேரர்களை கொழும்புக்கு இறக்கி அரசுக்கு நெருக்கடி கொடுக்க போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் Naveen Dissanayake Vietnam பாணியில் அரசு செயற்படுவதாகவும் பௌத்த மதத்துக்கு பாதுகாப்பில்லை என்றும் புழுகுகிறார். யார் இந்த Naveen Dissanayake என்றால், யாழ் நூலகத்தை எரிக்க துணை போனதாக நந்தன வீரரத்னவின் வரலாற்று புத்தகங்களில் வரும் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர் காமினி திசாநாயக்கவின் மூத்த மகன். ஆக பிறவி அரசியல்வாதிகளான இது போன்றோரின் வாயால் இப்படியான வார்த்தைகள் வருவது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இப்போது ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு காலத்தில் மஹிந்த ராஜபக்ச விமல் வீரவன்ச கூடாரத்தின் ஏகபோக உரிமை சொத்தாக இருந்த சிங்கள பௌத்தம் அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருக்கிறது என்ற கோஷத்தை இன்று சஜித் பிரேமதாச, Naveen Dissanayake என்று எல்லா கட்சிகளும் பொது சொத்து போல சொந்தம் கொண்டாடி கொண்டிருப்பதுதான். ஒரு பக்கம் இந்த அரசியல்வாதிகள் தமக்கென்று ஒரு உருப்படியான அரசியல் நிகழ்ச்சி நிரலை வகுத்துக் கொள்ள முடியாமல் என்ன செய்தாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று வெறிகொண்டு அலைகின்றார்கள். முன்னர் இவர்கள் எதிர்க்கட்சிகளில் தாராளமாக இருந்த போதிலும் அவர்களது அன்றாட வாழ்க்கையில் எந்தவித தள்ளாட்டங்களும் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் இப்போது அவர்களது நிலைமையோ கவலைக்கிடம், எந்தவித டீலும் சாத்தியமில்லை. மேலும் பிப்ரவரி 17ஆம் தேதி இதுவரை பெற்று வந்த பாராளுமன்ற ஓய்வூதியத்துக்கும் ஆப்பு சொருகப்பட இருக்கிறது. இதே போலத்தான் இந்த அரசியல் சக்திகளுக்கு வக்காலத்து வாங்கியவாறு நாட்டில் பிளவை ஏற்படுத்த துடிக்கும் ஒரு சில இனவாத தேரர்களின் நிலைமையும் இப்போது இருக்கிறது. முன்னைய அரசு காலங்களில் கிடைத்த வாகனங்கள், பாதுகாப்பு, அரவணைப்பு எல்லாம் இப்போது கிடைப்பதில்லை. முன்னர் கிடைத்த சலுகைகள் துளியும் இல்லை. இதனால் இது போன்றவர்களுக்கு இந்த ஆட்சி பிடிக்கவில்லை. ஆகவே எல்லோரும் ஒன்று சேர்ந்து திரும்ப திரும்ப நாடு ஆபத்தில் என்று கோரஸ் பாடுகிறார்கள். இதனால் நாட்டை வங்குரோத்து நிலைமைக்குள்ளாக்கிய அரசியல்வாதிகளை மத உற்சவங்களுக்கு அழைத்து தம் கண்ணியத்தின் மேல் காரி உமிழ்ந்து கொள்கிறார்கள். இந்த பின்னணி அஜெண்டாவை பற்றி சகல இனத்தவர்களும் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். இத்தனை நாளாய் மக்களை பிரித்தாள பாவித்த தந்திரங்களை தான் இவர்கள் மேலும் மேலும் வர்ணம் தூவி பாவிக்கப் போகிறார்கள். இப்படி தேசத்தையும் தேசியத்தையும் பாதுகாக்க கூப்பிடும் தலைவர்கள் V8 வாகனங்களில் மடிப்பு கலையாத வெள்ளை ஆடைகளுடன் வந்து ஏசி அறையில் ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்திவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இதை நம்பி தேசத்தையும் பௌத்தத்தையும் பாதுகாக்க முனைபவர்களோ நெரிசல் மிகு பஸ்களில் மயிலாப்பாட்டின் சத்தம் காதை பிளக்க வியர்த்து விறுவிறுத்தவாறு நொந்து வெந்து போய் கலைந்த கோலத்துடன் வீடு போய் சேர்பவர்களாகவே இருக்கிறார்கள். இப்படித்தான் 2019ஆம் ஆண்டும் நாட்டை பாதுகாக்க முனைந்து கடைசியில் சாப்பாட்டுக்கே வழியின்றி வீட்டிலும் இருக்க முடியாமல் 16 மணித்தியால மின்வெட்டுடன் போராடி புரட்சியெல்லாம் செய்து இயல்பு வாழ்க்கையை திரும்ப பெற பாரிய விலை ஒன்றை செலுத்தினார்கள். கொஞ்சம் தேங்காய் சம்பலும் பருப்பு கறியும் கிடைக்கும் போது சிலருக்கு பழசெல்லாம் சட்டென்று மறந்து போய்விடுகிறது. நாட்டை பாதுகாக்க வேண்டிய பரபரப்பு வந்து தொற்றிக் கொள்கிறது. இம்முறையாவது இவர்கள் வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளப் போகிறார்களா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.